இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, வேதவசனம் இவ்வாறு சொல்லுகிறது: நீங்கள் கடவுளுடைய பிள்ளையானால் மேல் உலகு சார்ந்தவற்றையே நாடுங்கள். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று இவ்வாறு சொல்லுகிறது: அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். மேல் உலகு சார்ந்தவற்றையே நாடுங்கள். மேல் உலகத்திலே நமக்கு என்ன தேவையோ அதனை அங்கே சேர்த்து வைக்க வேண்டும். ஆனால் அந்த உலகத்தில் நாம் என்ன பண்றோம்? இந்த கீழ் உலக சார்ந்தவற்றையே நாடுறோம். அதனால் இந்த கீழ் இங்கே வாழும்போது நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தா போதும், மேலே போய் எப்படி வாழ்ந்தா என்ன? நம்முடைய இறுதி காலம் ஆணுடைய திருப்பாத்திரம் தானே, பேய் பாத்திரம் தானே, பார்த்துக்கலாம். வாழும்போது மகிழ்ச்சியாக வாழலாம். இதுதான் மனிதனுடைய எண்ணமாக இருக்கிறது. மெய்யா பொய்யா நீங்கள் தான் சொல்லணும். இன்றைய வாசகங்கள் இந்த கருத்தை தான் தியானிக்கமே அழைக்கிறது. அருமையான செய்தி. உங்களுக்கான சொத்தை, உங்களுக்கான பொக்கிஷத்தை விண்ணகத்திலே சேர்த்து வையுங்கள். இந்த விண்ணக செல்வம் எந்த பூச்சியோ புழுவோ துருவோ எதுவும் அழிச்சிடாது. ஆனால் அது ஆண்டவருடைய பக்கத்தில் இருக்கும் சொத்து. நீ இங்கிருந்து மறுவாழ்வுக்கு செல்கின்ற பொழுது அந்த சொத்து ஒன்று கொடுக்கப்படும். மாறாக இவ்வுலகத்து உலக வாழ்க்கையே போதும், இந்த உலக சொத்தே போதும் என்று இந்த உலகத்தை வா உங்கள் உலகத்திலேயே வாழ்ந்து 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 நாம் மேலும் செல்லும்போது நமக்கு இடமெல்லாம் போயிட்டு பாருங்க. தூய சவேரியாருடைய வார்த்தை, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்தா என்ன பயன்? அந்த ஆன்மாவுக்கான சொத்தை சேர்த்து வைக்கலையே. தூய பவுல் சொல்லுவார், பிலிப்பியர் பவுல் சொல்லுவார், நான் பரிசேயன், எபிரேயன், யூத குலத்தவன், பெஞ்சமின் கால்களில் நின்று படித்தவன் நான். அப்பேற்பட்ட எனக்குரிய பெருமைகள் அனைத்தையுமே ஏசப்பாவுக்காக குப்பை என கருதுகிறேன். என் சொத்து அவர், என் வாழ்க்கை அவர் என்று எந்த அளவுக்கு தன்னுடைய சொத்து சுகம் எல்லாம் ஆண்டவர் தான், ஏசப்பா தான் வாழ்ந்தா ஒரு மனுஷன் இப்படிலாம் உழைக்க முடியும்? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அந்த வார்த்தை பாருங்க பார்ப்போம். அவர்கள் யாரு?
யார் அவங்க? கொரிந்திய மக்கள் சொல்ற வார்த்தையை பாருங்க பாப்போம். அவங்களாம் யார்? உங்களுக்கு உங்கள்கிட்ட மனசை மாற்ற வராங்க பார்த்தீங்களா? சில போதகர்கள் வராங்க, அவங்களாம் யார்? எபிரேயர் அவங்க. நானும் எபிரேயர் தான். அவங்க இஸ்ரேல், நானும் இஸ்ரேலன் தான். அவங்க அபிரகாம் மக்கள், நானும் அபிரகாம் மக்கள் தான். அவங்க கிறிஸ்து பணியாளர்களா பணியாளர்களா? நானும் அதை விட டபுள் மடங்கு நான் ஆண்டவருடைய பணியாளர். அதான் கவனிங்க பார்ப்போம். நான் அவர்களை விட அதிகமாய் பாடுபட்டு உழைத்தேன், சிறையில் அடைக்கப்பட்டேன், கொடுமையாக அடிபட்டேன், பன்முறை சாவின் வாசலில் நின்று ஐந்து யூதர் சாட்டையால் அடித்தாங்க ஐயா. மூன்று முறை தடியால் அடிக்கப்பட்டேன், ஒரு முறை கல்லெறியப்பட்டேன், மூன்று முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன், ஒரு இரவும் பகலும் ஆழ் கடலில் கஷ்டப்பட்டேன், பல பயணங்கள் செய்தேன். இவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், கள்வராலும் இடர்கள், சொந்த மக்களாலும் கஷ்டம், பிற மக்களாலும் கஷ்டம், நாட்டிலையும் கஷ்டம், காட்டிலையும் கஷ்டம், கடல்லையும் கஷ்டம், போலி திருத்து தூதர்களால கஷ்டம். இப்படி எத்தனை இடர்களுக்கு ஆளானே. நல்லா கவனிங்க. இப்போ பவுல் இந்த உலக இன்பத்தை நாடி இருந்தால் இதெல்லாம் அவசியம் இல்லை பாருங்க பாப்போம். ஆ என்ன அம்மா கஷ்டம், ஏன் சுத்திக்கு ஓரம் போடு, ஜாமுன் வாழ்ந்துட்டு போகலாம், வாழ்ந்துக்கலாமே. அவர் இவ்வுலகத்திலே செல்வத்தை சேர்த்து வைக்காமல் இடர்களை சேர்த்தார். இங்கே இதற்கான சொத்து விண்ணகத்தில் இருந்தது. இப்போ சொல்ல பாருங்க பார்ப்போம், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், எனக்கு வெற்றி வாகை காத்துக்கிட்டுன்னு சொல்ல பாருங்க. அந்த வெற்றி வாகை தான் சொத்து. ஒரு சின்ன ஒரு நிகழ்வு, நானும் என்னுடைய சாட்சியமாக அதை சொல்ல சொல்கிறேன் பாருங்க. ஒரு பூசையில் நான் பூசையில் இருக்கிறேன், நன்மை கொடுக்குற டைமில் நான் நன்மை வாங்குறதுக்கு நான் போயிட்டேன். ஒரு பாதி முக்கால் தூரம் பீடத்தை ரெண்டு நடந்துட்டு இருக்கிறேன். அப்போ தான் என் மனசில் பக்குன்னு படுது, என் பேக்கெட்டில் செல்ஃபோன் இல்லை. நான் எங்கே உக்காந்தனோ என் ஃபோன் அங்கேயே விட்டு வந்துட்டேன். நல்லா யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ கூட்டம் இருக்கிற இடம். என்னுடைய ஃபோன் வந்து இருக்கும் ஒரு பதினாலாயிரம் பாஞ்சாயிரம் ரூபா ஃபோன் இது. என்னுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நான் நன்மை வாங்க போகும்பொழுது ஆண்டவரை வாங்க போகிறேங்கிற அந்த ஒரு ஒரு அக்களிப்போடு நான் போவேன்னா, ஐயோ என் ஃபோன் கிடக்குதே, எவன் எடுத்துன்னு போகிறானோ, எவன் கையில் அம்புடுதோ, பாஞ்சாயிரம் ரூபா போச்சே என்று இங்கே இருக்குமா என் மனசு. அப்படிதான், உண்மைதான். என் ஃபோன் போச்சே, நான் போகிற வரைக்கும் ஃபோன் இருக்குமா கடவுளே, ஃபோன் இருக்குமா இருக்காது தெரியலையே என்று வேண்டிக்கிட்டே போகிறேன். ஏசப்பா அப்பே சொல்லிருக்காரு பாருங்க பார்ப்போம், உங்கள் சொத்து உங்கள் செல்வம் எங்கே இருக்கும், உங்கள் எண்ணமும் அங்கே தான் இருக்கும். எனவே உங்களுடைய சொத்தினை உங்களுடைய வெற்றி பரிசினை விண்ணகத்திலே சேர்த்து வையுங்கள்.
அவ்வாறு கடவுளுக்குரியதை நீங்கள் சேர்த்து வைத்தால் இவ்விண் இந்த இந்த இவ்வுலகத்துக்குரிய அனைத்து காரணம் பாசம் இல்லையா? மத்திய ஆறு ஆறு முப்பத்தி மூன்று அனைத்தையும் அவர் கொடுப்பார், அனைத்தையும் கொடுப்பார். சகோதரர்களே, நாம் இவ்வுலக வாழ்க்கையை முக்கியமான கருதாமல் விண்ணகரம் போகிற இடத்துக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய நம்முடைய புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். போகிற இடத்துக்கு புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். அதுதான் மிக மகிழ்ச்சி நமக்கு கொடுக்கும். எனவே இவ்வுலக காரியம், இந்த உலக காரியம் தான் பெருசு, இந்த உலக வாழ்க்கை தான் முக்கியம், இந்த உலக மகிழ்ச்சி தான் முக்கியம் என்று வாழாமல் கடவுளுக்காக கொஞ்சம் வாழ முயற்சி. ஒருத்தன் ஒருத்தர் ஒருத்தன் கனவு கண்டானா இல்லையா, நான் வந்து இன்னும் மிகுதியாக என்னுடைய கிடங்கினை குடோனை பிரித்து பெருசாக கட்டுவேன், இன்னும் ரெண்டு மூன்று தலைமுறைக்கு தேவையானதெல்லாம் நான் சேர்த்து வைப்பேன் என்று கனவு கண்டானாம். ஆண்டவர் சொன்னாராம், எவ்வளோ பாவி, நீ இன்னைக்கு இரவே சாவப்பான்னு சொன்னாராம். என்ன சேர்த்து வச்சு என்ன அப்படின்னு நம்ம இறந்து போகும்போது கூட நாளை மக்க மச்சான் சொல்லுவோம், ஐயோ மகராசன் போறானே, ஐயோ அந்த மகராசன் போறான் என்று நீ இறந்த போதும் கூட உன்னை வாயார நல்லது சொல்லி வாழ்கிற அதுதான் சொத்து. அவ்வாறாக இல்லையா, நம்ம இறந்து நம்முடைய மறுவாழ்வுக்கு தேவையான விஷயங்களை ஆண்டுடைய திருப்பாதத்தில் சேர்த்து வைப்போம். அப்பதான் நாம் போகின்ற இடத்திற்கு மகிழ்ச்சியான நம்முடைய ஆன்மா இளைப்பாறும். அதை விடுத்து இல்லை இந்த உலகத்தில் நல்லா சாப்பிட்றோம் நல்லா தூங்கும் தாம் தின்னுட்டு போவோம் என்று வாழ்ந்தால் தங்கள் விருப்பம் என்று ஆண்டவர் சொல்றாரு. உங்கள் செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்கதான் உங்க ஆன்மாவும் இருக்கும். நமது ஆன்மா விண்ணகத்தில் இருக்கணுமா, மண்ணக பொருட்கள் மேல இருக்கணுமா? விண்ணக செல்வமா மண்ணக செல்வமா? நாம் முடிவு செய்யும். விண்ணக செல்வமாக இருந்தால் நமக்கு அழியா வாழ்வு, மண்ணக செல்வம் என்றால் சிந்திப்போம். நான் சந்திப்போம்.